ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணை உனக்கு மீளவே முடியாத மிக பெரிய துயரத்தை கொடுக்கப் போகின்றார். ஒரு பெரிய இழப்பு உன் வாழ்க்கையில் ஏற்பட போகின்றது. உன்னுடைய துணையை பற்றித்தான் சொல்கின்றேன். அவரை நீ எந்த அளவிற்கு நேசிக்கின்றாய்? உன் மனதிற்கு மிகவும் பிடித்தவர், நெருக்கமானவர். கடவுளே அவரை அனுப்பி வைத்திருக்கின்றார் என்று நீ மனப்பூர்வமாக அவரை நம்புகின்றாய். சில விஷயங்கள் முரண்பாடாக இருப்பதினால் இருவருக்குள்ளும் அடிக்கடி சண்டை ஏற்படுகின்றது. எத்தனை சண்டை போட்டாலும் சில சமயங்களில் நீயே அவரிடத்தில் சென்று மன்னிப்பு கேட்பாய். ஏனென்றால் சண்டைகள் வருவது இயல்புதான், பிரச்சனைகள் இருப்பது இயல்புதான். அதற்காக பிரிவு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக பல சமயங்களில் நீ அவரிடத்தில் சென்று மன்னிப்பு கேட்டு அவரை சமாதானம் செய்து மீண்டும் பழையபடி உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு வந்தீர்கள். நீ எப்பொழுதும் மனதிற்குள் வேண்டுவது அவரை ஒரு கணமும் நான் இழந்து விடக்கூடாது, என்னால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியாது என்று. ஆனால் இப்பொழுது உன் துணையே உன்னை வேண்டாம் என்ற முடிவை எடுக்கப் போகின்றார். மற்றவர்களுக்காக உன்னை வேண்டாம் என்று கூறி தூக்கி எறிந்துவிட்டு செல்லப் போகின்றார். அது உன் மனதிற்குள் எந்த அளவிற்கு துயரத்தை தரும் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியும். அவை உன்னை தவறான பாதைக்கு அழைத்து செல்லும், தவறான முடிவுகளை உன் மனதிற்குள் திளைக்கும். ஆனால் நீ தைரியமாக இருக்க வேண்டும். அவர் உன் வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமானவர் என்று எனக்கு தெரியும். அவர் விட்டு சென்றால் உனக்கு பெரிய இழப்புத்தான். ஆனால் விருப்பம் இல்லாமல் யாரையும் இறுக்கமாக பிடித்து கொள்வது முட்டாள்தனமே. அறுந்து விழும் கயிறு எப்பொழுது வேண்டுமானாலும் அறுந்து விழும். இறுக பிடித்து கொண்டிருப்பதால் நாம் கைகள் வலிக்குமே தவிர அவற்றிற்கு எதுவும் இல்லை. அவர் தெளிவாக முடிவெடுத்து விட்டார். அடிக்கடி சண்டைகள் வருகிறது, அதனால் இம்முடிவு நான் எடுத்தேன் என்று கூறப்போகின்றார். இப்பிரிவு எனக்கு நன்மையை அளிக்கும் என்று சுயநலமாக சொல்லப் போகின்றார். அதை உன்னால் தாங்க முடியாது என்று எனக்கு தெரிந்தாலும் நீ தாங்கிக் கொண்டு தான் ஆக வேண்டும். வாழ்க்கையில் பல விஷயங்களை கடந்து வந்தாகத்தான் வேண்டும். சில விஷயங்களை மட்டுமே கடக்க முடியாது, அது காலம் பார்த்து கொள்ளும். ஆனால் ஒரு சில இழப்புகளை நீ கடந்து வந்தாக வேண்டும். அதில் ஒரு இழப்பு உன் துணையின் பிரிவு.
அது உன் மனதை எந்த அளவிற்கு பாதிக்கும் என்று எனக்கு புரிந்தாலும் நீ எந்தவித தவறான முடிவுகளையும் எடுக்க வேண்டாம், எடுக்கக்கூடாது என்பது உன் அப்பாவின் அன்பு உத்தரவு. வாழ்க்கையை நிச்சயமாக நான் சீரமைப்பேன். நன்றாக சந்தோஷமாக ஒரு வாழ்க்கையை நீ வாழ்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.